நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த வெற்றிகரமான ஒரு கூட்டத்துக்காக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இணைப்பதற்காக நான் இங்கு வந்திருக்கின்றேன். இந்த என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னால் யாழ்ப்பாணத்தில் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பாரிய வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் இருந்து அரசியல் கைதிகளில் இருந்து பயங்கரவாத தடை சட்டம் வரைக்கும் அனைத்து வாக்குறுதிகளும் கௌரவ அவர்களுக்கு நல்லா தெரியும். தமிழரசு கட்சி காரியாலயத்துக்கு சென்று அவர்கள் இந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் கொடுத்தார்கள். அதற்காகத்தான் தமிழ் மக்கள் அவர்களுக்கு பாரிய வாக்குகளை அள்ளி கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருந்து மலையகத்தில் இருந்தும் கொழும்பில் தமிழ் பேசும் மக்களிடமிருந்தும் பாரிய வரவேற்பு கிடைத்தது அவர்களது பொய் வாக்குறுதிகளுக்காக. அனைத்து வாக்குகளையும் சுருத்திக் கொண்டு இன்று ஒரு வருடம் ஆகின்றது. ஒரு வருடத்திலும் இன்னும் அவர்கள் எந்த ஒரு வாக்குறுதிகளையும் நமக்கு கொடுக்கவில்லை. உதாரணமாக நான் பார்த்தேன், கடந்த வாரம் திரு சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் கூறுகின்றார், மாவீரர் தினத்தை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கொண்டாடுங்கள், நாங்கள் அதற்கான அனைத்து சலுகைகளையும் தருகிறோம் என்று சொல்கிறார். ஆனால் அதே நேரம் அந்த விமல் ரத்நாயக்க போன்ற சிங்கள பேரினவாதிகள் அவர்கள் அதுக்கு மாறாக இங்கே மாவீரர் தினத்தை நாங்கள் கொண்டாடக்கூடாது என்று சொல்கிறார்கள். அங்கு தமிழில், இங்கே சிங்களத்தில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? கடைசியில் தமிழ் மக்களை ஏமாற்றுவதை போல் சிங்கள மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒன்றை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றோம். கடந்த தேர்தலின் போதும் இந்த தேர்தலின் போதும் எந்த ஒரு தேர்தலிலும் நாங்கள் மக்களுக்கு பொய் வாக்குறுதிகள் கொடுக்கவில்லை. நாங்கள் எப்ப வந்திருந்தாலும், நாமல் ராஜபக்ச போன முறை அரசாங்கத்தில் வந்திருந்தாலும் பதிமூன்று சம்பந்தமாக தனது நிலைப்பாட்டை மக்களுக்கு ஆழ்த்தலமாக கூறியிருந்தார், உண்மையை கூறியிருந்தார். ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்தது? தமிழ் மக்களை முட்டாளாக்கின்றது, தெற்கு மக்களை முட்டாளாக்கின்றது. இன்னும் எத்தனை காலத்துக்கு நாங்கள் பொறுத்திருக்க போகின்றோம்? நாங்கள் நடத்துகின்ற அடுத்த கூட்டத்தில் தமிழ் மக்களும் பாரிய திரளாக அணிவகுத்து இங்கு வந்து இந்த அரசாங்கத்துக்கு பாரிய ஒரு பாதிப்பை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இனியும் நாங்கள் காத்திருக்காது. இன்னும் மூன்று வருடங்கள் இந்த இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. இன்னும் மூன்று வருடங்கள் இருக்கு. நோக்கம் இந்த அரசாங்கத்தை புரட்டுவதோ இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதோ இல்லை. எமது ஒரே ஒரு நோக்கு, இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியுள்ள வாக்குறுதிகளை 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 பெற்றுத் தருவது மட்டுமே என்பதை நான் கூறிக்கொண்டு.